ஆ நண்பர்களே எல்லாரும் சாப்பிட வாங்க.
வாங்க வாங்க.
என்ன என்ன சாப்பாடு வச்சிருக்கா?
ஆ கஞ்சி, அப்புறம் சிக்கன் கூட்டு.
கஞ்சி, சிக்கன் கூட்டு.
ஆமா, நேத்து வச்சது.
இது வந்து நேத்து வச்சது அப்படிதானே?
நேத்து ஞாயிற்றுக்கிழமைல, நேற்று திங்கக்கிழமை வேலைக்கு வந்திருக்கோம்.
ஆமா.
கஞ்சியும் சிக்கன் கூட்டம் வந்திருக்கு.
சரி, இதே என்ன ஒதுக்கி வச்சிருக்கா?
அது அந்த கமலக்கண்ணன் இருக்காங்கல்ல, அவங்க சாப்பாடு கொண்டு வரல, அவங்களுக்கு கொஞ்சம் ரமேசனும் கொடுத்துருக்காரு.
ஆமா, கமலக்கண்ணன். சரி.
இது கொஞ்சம் இருக்கு.
ஆ
ஆனா முத்துக்குமார் கொஞ்சம் வச்சிருக்கான்.
ஆ எல்லாரும் ஷேரிங்.
எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிடுவோம்.
ஆ சரி.
ஆ பூரி
ஆ அண்ணா, நீங்க என்ன பூரி? பூரி.
ஆ பழையது கொண்டு வரலாம்.
ஆ எவ்வளோ கிடைக்க?
பழையது எப்படி கிடைக்கும்? நேத்து வாங்கின அடி அப்படியே ஒரு வீட்டுல வீட்டுல இருந்து வேலைக்கு வரேன்ட்டு சொல்லிட்டு வந்தாச்சு பாத்துக்க.
எங்க அடி வாங்கினவ? ஐயா சரி.
இங்க நம்ம கிட்ட வேலைக்கு வரல.
ஆ
மூணு மணி வரை ஆள் வீட்டுக்கு போலன்னதும் கங்காணிக்கு போன் வந்துட்டு, போன் போட்டு கங்காணிகிட்ட கேட்டிருக்க, கங்காணி சொல்லிட்டாரு இன்னைக்கு வேலைக்கே வரலையே ஆள் அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆ அதெல்லாம் பூரி அப்படி ஆயிப்போச்சோ.
பிறகு எப்படி இவருக்கு கஞ்சி கிடைக்கும்?
ஆனா நீங்க என்னண்ணே?
கஞ்சி, வெள்ளை வெள்ளைப்பூடு ஊறுகாய்.
கஞ்சி, வெள்ளை வெள்ளை பூண்டு ஒரு ரூபா, அப்புறம்
ஆமாம். அப்புறம் கிழங்கு, பூரி
கிழங்கு
பூரிக்குள்ள கிழங்கு.
கிழங்கு.
ரிவ்யூ.
ஆமாம்.
ஆமா,
சாம்பார், சாம்பார்.
ஆ சரி சரி. தலைவரே நீங்க?
தயிர், பூண்டு ஊறுகாய்.
தயிர், பூண்டு ஊறுகாய். வேற கூட்டு குழம்பு ஒன்றும் வைக்கலையோ? ஏன்
வைக்கல.
ஏன் வைக்கல?
ஏன் வைக்கலன்னாக்கி இது ரெண்டு வீடும் பக்கத்து பக்கத்து வீடுதான்.
சரி.
போனது ரெண்டு பேருமே ஒன்னாதான் போனாங்க.
ஆ
அதனாலதான் கஞ்சி கிடைக்கல.
அப்படியா?
சம்பளம் உனக்குல.
அங்கேயும் கஞ்சி கிடையாது. அந்த வாளி வந்து கண்ணண்ண வாளி.
ஆ சரி சரி.
ஆமா, கஞ்சி கிடையாது. ரெண்டு பேரும் ஒன்னா போயிருக்காங்க.
தலைவரே நீங்க?
பருப்பு கூட்டு, ரமேஷ் ரமேஷ் நாட்டு சிக்கன்.
பருப்பு கூட்டு, ரமேசனை வீட்டு சிக்கனு, அப்புறம் கஞ்சி.
ம் கஞ்சி.
இது யாருக்கு? இதான் அவருக்கு. யாருக்கு? இவருக்கா?
கமலக்கண்ணன்
கமலண்ணன். ஆ ராஜன், நீ என்ன?
பூரி.
பூரி. நீ என்ன பூ? ராஜன் என்ன பூரி?
அவர் கங்காணி இல்ல, டெய்லி கடை சாப்பாடு தான்.
ஆ கடை சாப்பாடு தான்.
அவர் வந்து வீட்டுல இருந்து கொண்டு வர முடியாரு பாத்துக்க.
சரி.
கங்காணிக்கு வந்து சாப்பாடு கொண்டு வரே நேரம் இருக்காது, அது சாப்பிடவே நேரம் இருக்காது.
ஆ ஃபுல்லா போன் பேச தான் நேரம் இருக்கும்.
போன் பேசதான் நேரமா இருக்கும் பாத்துக்க. இப்போ வலுக்கட்டாயத்துல தான் சாப்பிடுதாரு.
அப்படியா? சரி.
சாப்பிடாண்டா நம்ம வெட்டுண்டே அப்படின்னாரு.
ஆ
பூரிக்கு வச்ச சட்னி எதுக்குடா அவன் பன்னெண்டு மணி வரை இருந்தா?
ஆமா. சரி என்ன பாப்போம்.
ஆ நீ சாப்பிடலையா? உன் மாதிரி என்ன இருக்கு?
என் வெளில வெறும் கஞ்சி தான் இருக்கு.
அப்படியா போச்சா?
ஆமா, கூட்டு உள்ள இருக்கு, இனிமே எடுக்கணும்.
இல்ல டிப்பன் எங்கேயோ இருக்கு, முட்டை பொரியல் எடுத்துட்டு வா பாப்போம்.
உள்ள இருக்கு, உள்ள இருக்கு, உள்ள இருக்கு.
பிராடுகாரன்.
எட்டு வரேன், எட்டு வரேன். இந்த ஒரே ஒரு இது மட்டும் தான் இருக்கு. இதுல குழம்பு இருக்கு நினைக்கிறேன்.
அது எப்படிலாம் முட்டை இல்லாம இருக்கும் உனக்கு? பிரபல யூடியூபரு முட்டை இல்லாம வருமாடா?
முட்டை இல்லை. எங்க வீட்டுல குழம்பு மட்டும் தான் வச்சுப்பேன்.
கீரை கொட்டு, கீரை கொட்டு முட்டை.
முட்டை
ஏ முட்டை இல்லாம எப்படிடா இருக்கும் அவனேரு? குழம்பு மட்டும் தான் வச்சிருப்பாங்களாம்.
அது முட்டை அது டெய்லி வச்சுவிட தானே.
இது என்ன கீரை?
ஆ இது வந்து தெரியலண்ணே, கும்டி கீரையா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இது என்ன கீரை தெரியலையா?
என்ன கீரை?
கொம்டி கீரை தான் அவனே.
கும்டி கீரை தான்.
அம்மா எங்க காட்டுலையா?
எங்க அப்பா ஃபர்ஸ்ட் வந்தது. ஆ காட்டுல.
சூப்பரா இருக்க.
ஆ சாப்பிடு.
ம்
சரி எல்லாரும் சாப்பிட வாங்க. சரி பாப்போம்.
ஓடியா ஓடியா.